ராமசாமி, தலைவர் வராண்டா, ஓடி ஒண்டிக்கலாம் வா.
டேய் சின்ராசே, டேய் ராமசாமி, என்னடா அங்கே ஒண்டிக்கிட்டு இருக்கிறீங்க? வாங்கடா ரெண்டு பேரும்.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏடா சின்ராசே.
சொல்லுங்க தலைவரே.
ஏன்டா ஆளை கண்ட உடனே போய் ஒண்டிக்கிட்டீங்க?
இவன் தான் தலைவரே, தலைவர் வர்றாருன்னு சொல்லி ஒண்டிக்கலான்னு சொன்னான்.
அப்படியா?
ஆமா தலைவரே.
சரி. ஏடா ஆளே ரொம்ப டல்லா இருக்கிற, உடம்பு தேத்துடா, நல்லா பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. ஆமா, நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிற?
ஏய் ராமசாமி, முந்தா நேத்து உன் பொண்டாட்டி காய்கறி மார்க்கெட்ல பார்த்தேன்.
ஏடா சின்ராசே, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
தலைவரே, கல்யாணமும் ஆயிடுச்சு, கணக்கு நேரம் ஆயிடுச்சு.
தலைவரே, இவன் வேலை செய்யற இடத்துல இந்திக்கார பொண்ணை லவ் பண்ணிருக்கிறான் தலைவரே.
அப்படியா?
அவளோட 6 மாசம் குடும்பமும் நடத்திருக்கிறான்.
அட,
இவனுக்கு ஹிந்தி தெரியாது, அவளுக்கு தமிழ் தெரியாது.
சரி, ஏண்டா ராமசாமி, ஏண்டா இவன் சொல்றது உண்மையாடா?
தலைவரே, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமும் ஆயிடுச்சு தலைவரே.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா தலைவரே. லவ் பண்ணதும் இல்லாம 6 மாசம் அவ கூட குடுத்தனமும் பண்ணிருக்கிறான் தலைவரே.
அப்படியா?
6 மாசம் கழிச்சு அவ புருஷன் வந்து எப்படி நிலவரம்னு கேட்க ஆமா.
அவகிட்ட கேட்டிருக்கான். அட,
அவளும் என்ன சொல்றீங்களா, நிலவரம் ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா.
அடாடா. அப்புறம் சின்ராசு?
தலைவரே, 6 மாசம் கழிச்சு அவன் புருஷன் வந்தான்ல.
ஆமா.
இவன் ஓடி போயிட்டான். அவன் புருஷன் வந்து அவளையும் கூட்டிட்டு போயிட்டான். வீட்டுல இருந்த சாமானத்தை எல்லாம் லாரியில கட்டிட்டு போயிட்டான் தலைவரே.
அப்புறம் சின்ராசு?
தலைவரே, அவன் போனதுனால என் மாப்பிள்ளை விக்ஸ் ஆயிட்டான் தலைவரே.
அப்படியா?
ஆமா.
இப்ப அவங்க எங்கடா இருக்கிறாங்க?
அவளும் அவ புருஷனும் நம்ம ஊர் பக்கத்துல குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க தலைவரே.
ஏடா ராமசாமி, அப்படியா? என்னடா இன்னைக்கு வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவளோட 6 மாசம் நீ குடும்பம் நடத்தி இருக்கிற. அவ புருஷன் வந்து அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிட்டான், வீட்டுல இருக்கிற சாமானத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏடா வெக்ஸாகாம என்னடா பண்ணுவான்? ஏடா ஏன் கணக்கு என்ன கணக்கு இது? ஏ சின்ராசே.
தலைவரே.
பரவாயில்லடா, நீயே பரவாயில்லடா. குடியும் குடித்தனமா இருந்தாலும் கூட பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சுக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற. ஏடா ராமசாமி, பாத்தியாடா இவனை?
இருந்தாலும் எங்க மாப்பிள்ளை நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு தலைவரே.
யோ, மரியாதையா வீட்டுக்கு வாயா.
சரசே, ஒரு நிமிஷம், தலைவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் சரசே.
இப்ப வரையா இல்லையாயா?
வந்துடுறேம்மா, ஒரு 2 நிமிஷமா வந்துடுறேன், தலைவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேம்மா.
யோ, இப்ப இங்க வரல, பூரி கட்ட தான் அங்க வரும்.
தலைவரே, வீட்டு லட்சுமி கூப்பிடும் போது நான் போயிட்டா அடி கொஞ்சம் கம்மியா விழும் தலைவரே. இல்லைன்னா உங்க வீட்டுக்காரம்மா உங்களை நொக்கு நொக்கு நொக்குறாங்கல்ல, அதோட அதிகமா விழும் தலைவரே. நான் வரட்டா தலைவரே?
ஏடா சின்ராசு ஓடியாரா?
தலைவரே, உங்க வீட்டுக்காரம்மா வந்துகிட்டு இருக்கிறாங்க,
ஏய், எங்க வீட்டுக்காரன் வரான்.
என் பொழப்பு எவ்வளோ பரவாயில்ல.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.